பயம், தயக்கம் உங்க வாழ்க்கையை கட்டுப்படுத்துதா? பண்டைய ஞானத்தின் மூலம் அதை வெல்ல மூன்று ரகசியங்கள். என்னால முடியாது, நான் தோற்று போயிடுவேனோ, மத்தவங்க என்ன நினைப்பாங்க? இந்த பயங்கள் உங்களுக்குள்ளேயும் இருக்கா? ஒரு புது காரியத்தை ஆரம்பிக்கவே பயமா இருக்கா? உங்க கனவுகளை துரத்த தயக்கமா இருக்கா? ஒரு முக்கியமான முடிவு எடுக்க யோசனையா இருக்கா? ஒருவேளை நான் தோற்று போயிட்டா என்ன ஆகும், மத்தவங்க என்ன நினைப்பாங்க? இந்த கேள்விகள் உங்களை நிம்மதியா தூங்க விடாம உங்க வாழ்க்கையே கட்டுப்படுத்துதா? உங்களுக்குள்ள இருக்கிற உண்மையான சக்தி வெளியில வர முடியாம ஒரு பூட்டு போட்டு பூட்டி வச்சிருக்கா? கவலைப்படாதீங்க. இந்த உணர்வு உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் இருக்கு. இந்த பயமும் தயக்கமும் உங்க வாழ்க்கையை வீணடிக்க கூடாது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே ஞானிகள் இந்த மனித மன போராட்டங்களுக்கான தீர்வை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அதுதான் பௌத்த மற்றும் ஜென் தத்துவங்கள். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. உங்க மன போராட்டங்களை வென்று உள்ளுக்குள்ள இருக்கிற உண்மையான சக்தியை வெளிக்கொண்டு வர உதவும் பண்டைய ஞானத்தின் மூன்று சக்தி வாய்ந்த ரகசியங்களை எளிமையா ஆழமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றும். உங்க பயங்களை வென்று உண்மையான வாழ்க்கைய வாழ நீங்க தயாரா? ரகசியம் ஒன்னு, பயத்தை போக்கும் முதல் மந்திரம், நிகழ்காலத்தில் வாழுங்கள், மைண்ட்ஃபுல்னஸ். நம்மள பலருக்கும் பயம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் கடந்த காலத்தை பத்தி வருத்தப்படுறது, எதிர்காலத்தை பத்தி கவலைப்படுறது தான். அப்பவே அப்படி செஞ்சிருக்க கூடாது, நாளைக்கு என்ன நடக்குமோ, இந்த எண்ணங்கள் நம்ம மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். பௌத்த மற்றும் ஜென் தத்துவம் என்ன சொல்லுது? நிகழ்காலத்தில் வாழுங்கள், மைண்ட்ஃபுல்னஸ். அதாவது இப்போ இந்த நொடியில நீங்க என்ன செய்றீங்களோ அதுல மட்டும் முழு கவனத்தை செலுத்துங்க. கடந்த காலமும் எதிர்காலமும் வெறும் எண்ணங்கள் தான். நிஜம் இப்போ இந்த நொடிதான். கடந்த காலத்தை மாத்த முடியாது, எதிர்காலம் இன்னும் வரல. இந்த ரெண்டுலையும் கவனம் செலுத்தாம இப்போ நீங்க செய்யக்கூடிய விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்தும்போது உங்க மனசுல இருக்கிற கவலைகள் குறையும். இதுவே உங்கள் பயத்தை போக்கும். தினமும் ஒரு சில நிமிடங்கள் உங்க மூச்சை மட்டும் கவனிங்க. சாப்பிடும்போது, நடக்கும்போது முழு கவனத்துடன் அந்த செயலை செய்யுங்க. உங்க மனசு வேலை எங்கேயாவது போனா மெதுவா திரும்ப நிகழ்காலத்துக்கு கொண்டு வாங்க. இப்படி செய்வதால் உங்களது கவனத்தை நிகழ்காலத்தில் திருப்புகின்றீர்கள். ரகசியம் ரெண்டு, நிலையாமையை புரிந்து கொள்ளுங்கள், இம்பெர்மனன்ஸ். இழப்பு பயத்தை வெல்லும் சக்தி. நமக்கு நிறைய பயம் வருது நாம வச்சிருக்கிற பொருள், உறவுகள், வேலை, புகழ் இதெல்லாம் நிரந்தரம்னு நினைச்சுக்கிறதுனால தான். ஒருவேளை இதை இழந்துட்டா என்ன ஆகும்னு பயப்படுவோம். பௌத்த மற்றும் ஜென் தத்துவம் என்ன சொல்லுது? அனித்யம், எல்லாமே நிலையற்றது. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. சந்தோஷம், துக்கம், வெற்றி, தோல்வி, உறவுகள், பொருட்கள் எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கும். இதுதான் வாழ்க்கையின் இயல்பு.
எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டா ஒரு பொருளை இழக்கும் போதோ ஒரு உறவு மாறும்போதோ அதிகமா வருத்தப்பட மாட்டோம். பயம் குறையும். இதுவும் கடந்து போகுங்கிற தெளிவு கிடைக்கும். இது உங்கள் பயத்தை போக்கும். உங்க வாழ்க்கையில மாறிக்கொண்டிருக்கும் விஷயங்களை கவனிங்க. காலங்கள் எப்படி மாறுது, உறவுகள் எப்படி பரிணமிக்குதுன்னு பாருங்க. மாற்றத்தை எதிர்ப்பதற்கு பதிலாக அதை ஏற்றுக்கொள்ள பழகுங்க. ரகசியம் மூன்று, அகங்காரத்தை விடுங்கள். நான் செல்ஃப், விமர்சன பயத்தை நீக்கும் வழி. மத்தவங்க என்ன நினைப்பாங்க, நான் ஒருவேளை தோற்றிப்போனா என் பேர் கெட்டுப் போயிடுமே, இந்த பயங்கள் உங்களுக்குள்ள பெரிய தடையா இருக்கா? இது எல்லாமே நம்ம அகங்காரம் அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு சுய அடையாளத்தின் மீது உள்ள பட்டுதல்னால தான் வருது. பௌத்த மற்றும் ஜென் தத்துவம் என்ன சொல்லுது? அனாத்மா, சுயமின்மை அல்லது அகங்காரம் இல்லாமை, அதாவது ஒரு நிரந்தரமான மாற்றமற்ற ஒரு நான் என்ற ஒன்று இல்லை. நம்ம சிந்தனைகள், உணர்வுகள், உடம்பு இதெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். நான் என்கிறது வெறும் ஒரு தொகுப்பு தான். நான் தோற்றிப்போனால், நான் அவமானப்பட்டால்னு பயப்படுறது அந்த நான் என்கிற அடையாளத்தை பத்தி கவலைப்படுறதுனால தான். அந்த அகங்காரத்தை கொஞ்சம் தளர விட்டா மற்றவங்களுடைய விமர்சனங்கள் உங்களை பாதிக்காது. நீங்க உங்களை ஒரு பொறுப்புள்ள மாணவன், திறமையான ஊழியர்னு நினைக்கலாம். இந்த அடையாளங்களுக்கு பின்னாடி ஒரு மனிதன் இருக்கான். அவனும் மாறிக்கொண்டே இருப்பான். உங்க தவற ஒரு கற்கும் வாய்ப்பாக பாருங்க. அது உங்க அடையாளத்தை பாதிக்காது. மத்தவங்களுடைய கருத்துக்களை உங்க உண்மைன்னு ஏத்துக்காதீங்க. பயம், தயக்கம் உங்க வாழ்க்கையை கட்டுப்படுத்துதா? இல்லை. இந்த பண்டைய ஞானத்தின் ரகசியங்களை நீங்க இப்போ கத்துக்கிட்டீங்க. நிகழ்காலத்தில் வாழுங்கள், நிலையாமையை புரிந்து கொள்ளுங்கள், அகங்காரத்தை விடுங்கள். இந்த மூன்று ரகசியங்களும் உங்க வாழ்க்கையை மாற்றி உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற உண்மையான சக்தியை வெளிக்கொண்டு வரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? இந்த ரகசியங்களை உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்த போறீங்க? உங்க பயங்களை வென்று உண்மையான வாழ்க்கையை வாழ நீங்க தயாரா? உங்க கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.